வார்த்தை அதை தான் சொல்லுது. சங்கீதக்காரன் அழகாய் சொல்வார், ஆண்டவரே நான் எங்கே போனாலும் என்னை பாதுகாக்கிறீங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் என்னை நல்லா பாதுகாத்து நடத்துகிற நல்ல தகப்பன் நீங்கள் மட்டும்தான், வேறு யாருமே கிடையாது. என் சூழ்நிலைகள், என்னுடைய காரியங்கள், என்னுடைய பலவீனங்கள், என்னுடைய எல்லா காரியத்தையும் பார்க்கும்போது நான் ஏன்பா இருக்கிறேன் அப்படின்ற அளவுக்கு எனக்கு தோணுது. ஆனால் என்னை வந்து அற்புதமாக நீங்கள் நடத்துகிறீங்க, அதிசயமாக நடத்துகிறீங்க. எனக்கான ஒரு ப்ராமிஸை எனக்கான ஒரு ப்ராமிஸை வச்சுருக்கீங்க, இந்த பாதையில் போகணும் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போ என் மேலே ஏதோ ஒரு நீங்கள் ஒரு கிருபையை வச்சுருக்கிறீங்கப்பா, ஒரு ஒரு இரக்கத்தை என் மேலே வச்சுருக்கிறீங்க. அது ஏன்னா நீங்கள் ஒவ்வொரு நாளும் என் வாழ்க்கையில் ஏதோ ஒரு அற்புதத்தை என்ன பண்ணுறீங்க? God still heal. ஆண்டவர் தொடர்ச்சியாக நம்ம வாழ்க்கையில் அற்புதம் செய்து கொண்டே இருக்கிறாங்க. இன்றைக்கி நம்ம எதை குறித்து பார்க்குறோன்னா, அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கமும், மர்சி அண்ட் கம்பேஷன். மல்கியா மூன்றாவது அதிகாரத்தில் ஆறாவது வசனம் இப்படி சொல்கிறது, நான் கர்த்தர், நான் மாறாதவர், ஆகையால் யாக்கோபின் புத்திரரே நீங்கள் எல்லோரும் சாரி யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாவதில்லை. யாக்கோபின் புத்திரரே புத்திரராகிய நீங்கள் நிர்மூலம் ஆவதில்லை. நான் கர்த்தர், நான் மாறாதவர். இந்த வார்த்தை மிகவும் அழகான வார்த்தை. நான் கர்த்தர், நான் மாறாதவர். நான் கர்த்தர், நான் மாறாதவர். ஆண்டவர் அழகான வார்த்தையை சொல்றாங்க, நான் கர்த்தர், நான் மாறாதவர். என் நான் வாழ்க்கையில ஒரு நாளும் மாற போறதில்லப்பா. நான் ஒரு நாளும் வாழ்க்கையில் என்ன பண்ண போறதில்ல, மாற போறதில்ல. நான் இப்படி தான் இருக்க போறேன். நான் உனக்கான அற்புதத்தையும் அடையாளத்தையும் செய்ய போறேன். ஆமா, நான் செஞ்சுட்டே தான் இருக்க போறேன். God still heal. அவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதம் செய்கிற தகப்பனா இருக்கிறாங்க. அவர் நம்முடைய வாழ்க்கையில அதிசயம் செய்கிற தகப்பனா இருக்கிறாங்க. உண்மைதான். அவர் மாறாதவராய் இருக்கிறார். அவர் மறவாதவராய் இருக்கிறார். நான் மாறாதவர், நான் மாறாதவர் அப்படின்னு சொல்றாங்க. நான் கர்த்தர்ப்பா, நான் மாறாதவர், நான் ஒரு நாளும் மாறப்போவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஆகையால் therefore a son of Joseph are not considered அப்படின்னு சொல்கிறாங்க. அது கீழே சொல்லுது, ஆம்பிளிஃபைட் பைபிளில் சொல்லுது, have not come to end. உனக்கு முடிவே கிடையாது, உனக்கு நிர்மூலமே கிடையாது. யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலம் ஆவதில்லை. யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள், உங்களுக்கு முடிவு கிடையாது. முடிவு கிடையாதுன்னா அப்போ உங்களுக்கு உங்கள் வாழ்க்கையில் நான் ஒன்று வச்சிருக்கிறேன், உங்களுக்கு தொடர்ச்சியாக ஒரு அற்புதத்தை வச்சிருக்கிறேன். அந்த அற்புதம் என்னன்னா, உனக்கு கிருபையாயும் இரக்கமாயும் உன்னுடைய வாழ்க்கையில் இருப்பேன். இன்னைக்கு என் தலைப்பு அதுதான், God still heals. அதில் மர்சி அண்ட் கம்பேஷன். ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் மர்சியாகவும் கம்பேஷனாகவும் என்ன பண்ணுறாங்கன்னா இருக்கிறாங்க. மர்சி அவர் இரக்கம், மர்சி அவருடைய கிருபை, கம்பேஷன் இரக்கமுள்ள தேவன். நம்முடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் கர்த்தர் அப்படிதான் இருக்கிறாங்க. அவர் மாறாதவராக இருக்கிறார். முதலாவது வார்த்தை, அவர் மாறாதவர். அவர் நம்முடைய வாழ்க்கையில மாறாதவர். அவர் எப்படி மாறாதவராக இருக்கிறார்னா, நம்முடைய கஷ்டத்தின் நேரத்தில், நம்முடைய வியாதியின் நேரத்தில், நம்முடைய துன்பத்தின் நேரத்தில், நம்முடைய பிரச்சனையின் நேரத்தில், நம்முடைய போராட்டத்தின் நேரத்தில், நம்முடைய கலக்கத்தின் நேரத்தில், நம்முடைய கண்ணீரின் நேரத்தில், நம்முடைய தேவைகளின் மத்தியில், எல்லாவற்றிலும் அவர் மாறாதவராய் நமக்கு ஒவ்வொரு நாளும் பதில் தருகிற தேவனாக இருக்கிறாங்க. சரிப்பா, அவர் மாறாதவராக இருக்கிறார் உண்மைதான், அவர் மாறாதவராக இருக்கிறார் உண்மைதான். ஏன் என் வாழ்க்கையில் இன்னும் அற்புதம் நடக்கலை, ஏன் நம்முடைய வாழ்க்கையில் இன்னும் அதிசயம் நடக்கலைன்னா, இங்கே ஒரு வார்த்தை சொல்லுது, யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள், யாக்கோபின் புத்திரராகிய இந்த வார்த்தை யாக்கோபுக்கு எடுத்த உடனே ஆசீர்வாதம் வரல. யாக்கோபை குறித்தே இன்னைக்கு சொல்றேனே, அவனுடைய வாழ்க்கையில கர்த்தர் அற்புதத்தை செய்தாங்க. எப்படி செய்தாங்க? ஓகே, எல்லாரும் எல்லாரும் அவன் எல்லாரையும் ஏமாற்றினான் உண்மைதான், எல்லாருக்கும் துரோகம் செய்தான் உண்மைதான். அவன் அற்புதத்தை காண முடியாத அளவுக்கு துரோகம் செய்தான். சிரேஷ்ட புத்திர பாகத்தை ஏமாற்றி வாங்கினாரு, அப்புறம் ஆசீர்வாதத்தை ஏமாற்றி வாங்கினாரு, ஏமாற்றி வாங்கினாரு. ஓகே, சேஷ்ட புத்திர பாகத்தை ஏமாற்றி தான் வாங்கினாரு. ஒரு ஒரு பாத்திரம் கஞ்சிக்காக சேஷ்ட புத்திர பாகத்தையே கேட்கணும் அப்படின்ற ஒரு ஒரு தந்திரம் யார்கிட்ட இருந்தது? யாக்கோபு கிட்ட என்ன பண்ணுச்சு? தந்திரமாக தான் கேட்குறாரு. நான் கொஞ்சமா தரம்பா, எனக்கு சேஷ்டபுத்திர பாகத்தை தரியா? அப்ப தந்திரம் உள்ளவர் யாரை ஏமாத்தணும்னா டக்குன்னு என்ன பண்றாரு, எப்படினாலும் ஏமாத்திடுறாரு. அம்மா சொல்றாங்க, பா ஆசீர்வாதத்தை நீ பெற்றுக்கோன்றாங்க. இல்லம்மா அது அண்ணனுக்குரியதுன்னு சொல்லி ஓடி போயிட்டு இருக்கலாம். ரெண்டு மூணு இடத்துல ஒரு இடத்துல சொன்னாரு. அட பட் பாத்தீங்கன்னா அம்மா சொல்றதுக்கு அப்படியே என்ன பண்றாரு, ஓகே நம்ம செய்வோம், நம்ம எப்படி மாட்டிடுவோம், நம்ம பண்றதை கரெக்டாக பண்ணால் நம்ம எப்படி மாட்ட போறோம்னு அப்படி என்ன பண்ணிட்டாரு, பண்ணிட்டு என்ன பண்ணிட்டாரு, ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டார். ஏமாத்தினவர், வீட்டை விட்டு ஓடி வந்தவர். வனாந்தரத்தில் ஆண்டவர் தரிசனமாகறாங்க. அந்த இடத்துல மிகப்பெரிய தரிசனம் நடக்கிறது. அந்த இடத்துல ஆண்டவர் ஒரு வார்த்தையை சொல்றாங்க, நீ போப்பா, நீ திரும்ப வருவ, உன்னை நான் கண்டிப்பாக ஆசீர்வதிப்பேன், உனக்கு அற்புதத்தை பண்ணுவேன். போனார். அங்கே நிறைய சமயம் நடந்தது, பிரச்சனைகள் வந்தது. ஒரு பதினாலு ப வருஷம் என்ன பண்ணார், இருபது வருஷம் கிட்ட அங்கே தான் இருந்தார். எல்லாம் முடிஞ்சது. திரும்பவும் வரும்போது, நதிக்கிட்ட வரும்போது, திரும்பவும் தன்னுடைய சொந்தத்தை பார்க்க வரும்போது இப்போ எப்படி பார்க்கணும்னு என்ன பண்ணல, பணம், பொருள், ஆஸ்தி இருக்குது, அந்தஸ்து இருக்குது, அது ஆசீர்வாதம் இல்லை. உள்ளுக்குள்ள சமாதானம் இல்லை. உள்ளுக்குள்ள மர்சியும் கம்பேஷனும் என்ன பண்ணல, இரக்கமும் இல்லை, ஒரு இதுவும் இல்லை. மனசுக்குள்ள ஃபுல்லாக குழப்பத்தில் இருக்கிறாரு. இப்போ இவருக்கு இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை பணமோ பொருளோ அல்ல, சுகமோ பலனோ அல்ல. அவருக்கு என்ன பிரச்சனைனா தன்னுடைய சொந்த அண்ணன் வந்தால் கொன்றுவார். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. இதுக்கு ஒரு இரக்கம் வேணும். கர்த்தருடைய சமூகத்தில் இப்போ போய் உட்கார்றாரு. ஐயா, பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து நிம்மதி தருமானா அது டவுட்டு தான். ஆனால் இவருக்கு எது தெரியுமா நிம்மதி தரும்னு ஓடுறாரு? தன்னுடைய குடும்பத்தெல்லாம் தனித்தனியாக பிரித்து விட்டுட்டு இப்போ நதி கருகே போயிட்டு புலம்புறாரு, கதறாரு, எனக்கு ஏதாவது பதிலை தாங்கன்னு ஆண்டவருடைய சமூகத்தில் இருக்கும்போது அங்கே ஆண்டவர் சொல்கிறாங்க, யாக்கோபாகிய உன்னை நான் என்ன பண்ணுறேன், இஸ்ரவேலா மாத்துறேன். ஆனால் இங்கே சொல்லுது, யாக்கோபின் புத்திரராகிய நீங்கள் நிர்மூலமாவதில்லை. யாக்கோபாய் இருக்கிற நீ நிர்மூலமாவதில்லை. உன்னை இஸ்ரவேலாய் அழைத்த தேவன், அவர் அற்புதத்தை செய்கிற தேவன். இந்த சமாதானத்தை இவன் பெற்றுக்கொள்ள குறிப்பிட்ட ஒரு இருபது வருஷங்கிட்ட என்ன பண்ணுது, ஆஸ்தி இருக்கு, அந்தஸ்து இருக்கு, எல்லாமே இருக்கு, குறை ஒன்றுமே இல்லை, எல்லாமே நிறைவாக தான் நடத்துறாங்க. ஆனால் உள்ளத்துக்குள்ள என்ன இல்லைன்னா சமாதானம் இல்லை. இப்போ கர்த்தருடைய சமூகத்தில் வரும்போது கர்த்தர் அவருக்கு சொல்றார், நீ சமாதானத்தோடு போ, உனக்கு மர்சியும் கம்பேஷனும் கண்டிப்பாக என்ன பண்ணும். அப்போ புத்திரராக இருக்கிற இவர்கள் இடத்துல ஆண்டவர் சொல்கிறாங்க, உனக்கு எண்டு கிடையாது, உனக்கு நிர்மூலம் என்ன இல்லை இல்லை, எண்டுன்னு ஒரு வார்த்தை உனக்கு இல்லை, எல்லாமே உனக்கு நிறைவாய் தான் ஆண்டவர் கொடுக்க போகிறாங்க. நீ போப்பா, நீ போ, நீ நிறைவாய் ஆண்டவர் நடத்த போகிறாங்கன்னு போன உடனே அங்கே அற்புதம் நடக்குது. அப்போ சமாதானம் வர கர்த்தருடைய சமூகத்தில் வந்து உட்காரும்போது கண்டிப்பாக என்ன பண்ணும், ஆண்டவர் மாறாதவராக தான் இருக்கிறாங்க. ஆனால் நம்ம கர்த்தருடைய சமூகத்தில் போய் ஆண்டவரே எனக்கு இதை செய்யுங்கப்பா அப்படின்ற வார்த்தையை என்ன பண்ணுறோம், கேட்குறோமா? ஆண்டவர் அநேக அற்புதங்கள் இருக்குது, வேதாகமத்தில் அநேக அற்புதங்கள் இருக்குது. ஆண்டவரிடத்துல வந்து கேட்டவர்களுக்கு ஆண்டவர் ஒரு நாளும் நோன்னு என்ன பண்ணதில்லை. அப்போ நம்முடைய வாழ்க்கையில் அற்புதம் நடக்கணுமா, அதிசயம் நடக்கணுமா, அவர் நம்முடைய வாழ்க்கையில மாறாதவராய் மறவாதவராய் இருக்கணுமா? அப்போ அவருடைய சமூகத்தில் வந்து உட்காரும்போது நம்முடைய வாழ்க்கை எண்டே ஆகிறது இல்லை. இன்னைக்கு காலை வேளையில் இதை தான் சொல்கிறேன், அவர் மாறாதவர், நான் கர்த்தர், நான் மாறாதவர். அவர் நம்முடைய வாழ்க்கையிலே கம்பேஷன், அதாவது கிருபையும் இரக்கத்தையும் ஒவ்வொரு நாளும் நம்ம வாழ்க்கையில தந்துட்டு தான் இருக்க போறாங்க. தந்துட்டு இருக்கிற தகப்பன் கிட்ட போய் நம்ம என்ன பண்ணணும், உட்காரணும். உட்காரும்போது நம்ம வாழ்க்கையில வித்தியாசமான அற்புதங்கள், வித்தியாசமான காரியங்களுக்குள்ள ஆண்டவர் கண்டிப்பாக என்ன பண்ணுவாங்க, அவர் கொடுக்கிற தேவன் தான். நம்ம உட்கார என்ன பண்ணிக்கணும், கர்த்தருடைய சமூகத்தில் உட்கார பழகிக்கணும். இன்னைக்கு காலை வேளையில இந்த வார்த்தையை கொண்டு உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நான் கர்த்தர், நான் மாறாதவர். அவர் நம்முடைய வாழ்க்கையில தொடர்ச்சியாக அற்புதங்களை செய்கிற நல்ல தகப்பன். அவருடைய சமூகத்தில் உட்காருங்க, அவர் நம்முடைய வாழ்க்கையில அற்புதமான காரியங்களை செய்வாங்க. நீங்கள் நிர்மூலம் ஆவதில்லை. மிகப்பெரிய வாக்குத்தத்தம். பிடித்து கொள்ளுங்கள், பிடித்து ஜெபிங்கள். நீங்கள் மா நீங்கள் நிர்மூலமாவதில்லை, நீங்கள் நிர்மூலமாவதில்லை. Have not come to end. உங்கள் வாழ்க்கையில் முடிவே கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் நிர்மூலமே கிடையாது, உங்கள் வாழ்க்கையில் முடிவு அப்படின்ற ஒரு விஷயமே இல்லை. எல்லாமே ஆண்டவர் நிறைவாக தான் நடத்த போகிறாங்க. அதுக்கு நீங்கள் பண்ண வேண்டிய ஒன்றே ஒன்று, யாக்கோபு போல கர்த்தருடைய சமூகத்தில் வாங்க, உங்களை இஸ்ரவேலாய் கண்டிப்பாக ஆண்டவர் மாற்றுவாங்க. கர்த்தர் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாங்க. அப்படியே.